அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கோலம் போடுறதுலேயும் கண்டிப்பாக சாஸ்திரங்கள் இருக்குது, அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக தமிழர் பண்பாட்டில் ஒன்று கோலம் போடுறது. அதாவது தினமும் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டு நம்ம அந்த நாளை தொடங்கும்போது ரொம்பவுமே நல்லா அந்த நாள் வந்து ரொம்பவுமே செல்வ செழிப்போடு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். வீட்டில் அனுதினமும் கோலம் போடும்போது நல்லா சீரும் சிறப்புமாக வாழ்க்கை, அவங்க இல்லத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நிறையா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். இப்போது இந்த கோலம் போடுறதுலையும் நிறைய நன்மைகள் ஏற்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம தினந்தோறும் கோலம் போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா இல்லத்தில் வந்துட்டு ரொம்பவுமே லக்ஷ்மி கடாட்சியம் முதல்ல ஏற்படும். மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வருகை தருவாள் என்பது ஐதீகம். அதுவுமின்றி கோலம் போட்டால் துர்சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழையாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி அரிசி மாவுனால் கோலம் போடும்போது நம்ம அந்த அரிசி மாவில் போட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன உயிரினங்கள் அந்த அரிசி மாவை உணவாக எடுத்துக்கொண்டு நமக்கு நிறைய புண்ணியத்தை சேர்க்கும். அதுவும் தினமும் நாம் செய்யும் அன்னதானத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. அந்த சின்ன உயிரின் நம்ம பசியை போக்கும்போது அதுவே ஒரு அன்னதானமாக நமக்கு புண்ணியங்கள் கோடி சேர்கிறது அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ நம்ம சுவர்களை ஒட்டி பார்டர்கள்லாம் போடுவோம். பார்டரில் கோலம், அதாவது கோடுகள் பார்டராக போடுவோம். அந்த மாதிரி பார்டர் கோடுகள் போடும்போது தீய சக்திகள் உள்ளே நுழையவே முடியாது, அதை தடுத்து நம் வீட்டை காக்கும் என்பது ஐதீகம். அதே மாதிரி கோலம் போடும்போது 8 பக்கத்திலும் பூக்கள் வரைஞ்சி கோலம் போட்டோம் அப்படின்னா, அதாவது 8 பக்கம் வர மாதிரி பூக்கள் போடுற மாதிரி ஒரு கோலம் போட்டோம் அப்படின்னா அந்த 8 திக்கிலும் இருக்கக்கூடிய திக்பாலர்கள் சொல்லுவாங்க. அந்த திக்பாலர்கள் மகிழ்ச்சி அடைந்து இதனால் நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும், அவங்க வந்து நம்மளை வாழ்த்துவாங்க அப்படின்னு ஐதீகம். இப்போ கோலம் போடுவதற்கு முன்னாடி வாசல் தெளிப்பதற்கு சாணம் நம்ம உபயோகப்படுத்தும் போது நிறைய வீட்டில் அடிக்கடி சாணம் உபயோகப்படுத்தி கோலம் போடுவாங்க வாசல் தெளித்து. இந்த மாதிரி சாணம் உபயோகப்படுத்தும் போது கிருமி நாசினியாக செயல்படுகிறது. நம் வீட்டிற்கு எந்த ஒரு நுண்கிருமிகளும் நம் வீட்டை அண்டாது பாதுகாக்கிறது.
மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா கோலத்திற்கு ரொம்பவுமே விசேஷமான மாதம். அதிகாலையில் எழுந்து பெண்கள் வந்து வாயில் தெளித்து கோலம் போடுவாங்க. இந்த அதிகாலையில் போடப்படும் கோலம் பார்த்திங்கன்னா அவங்க ஆரோக்கியத்திற்கு ரொம்பவுமே நன்மையை சேர்க்கும். நம்ம அதிகாலையில் எழுந்து இறைவனை வணங்கும் போது நம் மனதும் நிறைய சரியாகும். அதே மாதிரி உள்ளத்தில் எண்ணற்ற மகிழ்ச்சி ஏற்படும். இந்த மாதிரி நம்ம மார்கழி மாதத்தில் போடப்படும் கோலமானது மிகவுமே சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த இறையருள் பரிபூரணமாக நம்மை வந்து சேரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கோலம் எப்பவுமே நம்ம வந்து தெற்கு பார்த்து ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ வந்து தெற்கு நேராக நின்று கோலத்தை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ நின்று தான் கோலத்தை ஆரம்பிக்க வேண்டும். தெற்கு பக்கம் ஒருபோதும் பார்த்து கோலம் போடக்கூடாது. அதே மாதிரி சுப காரியங்களுக்கு இரட்டை வரிகளில் கோலம் போட வேண்டும். அசுப காரியங்களுக்கு தான் ஒற்றை வரியில் கோலம் போடுவாங்க, அதாவது ஒற்றை கோடு போடுவாங்க. சுப காரியங்களுக்கு வாசப்படியிலலாம் இரட்டை அதாவது சிலர்லாம் கையிலே ரெட்டைப்படையாக கோடு போடுவாங்க. அந்த மாதிரி கோடு போட்டு கோலம் போட்டால் ரொம்பவுமே விசேஷம். வெள்ளிக்கிழமைகளில் தாமரை கோலம், சங்கு கோலம் இந்த மாதிரி போடும்போது இன்னும் நம் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சியம் ஏற்படும். பூஜை அறையிலும் கோலம் போடுவது, மாவு கோலம் போடுவது இன்னும் சிறப்பை தரும். வீட்டில் கோலம் போடாமல் கோவில்களுக்கு செல்லக்கூடாது. கோலம் போட்டு விளக்கு ஏற்றி கொண்டு தான் கோவில்களுக்கு செல்ல வேண்டும். கோலம் போடும்போது கூடுதலாக கலர் கோலம், காவி இந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்தி போடும்போது இன்னுமே வீட்டிற்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண் திருஷ்டி கண்டிப்பாக வீட்டை அண்டாது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரவங்க எடுத்தோடனே நம்ம கோலத்தை தான் பார்ப்பாங்க வாசல் படியில். அதை பார்க்கும்போது நான் அவங்களுடைய கெட்ட கண் திருஷ்டிகள் எல்லாமே அந்த கோலமே வாங்கி கொள்ளும். நம் மீது, நம் வீட்டிற்கு கண் திருஷ்டி அண்டாது. கோலம் போடுறத பற்றி எனக்கு தெரிந்த தகவலை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.